ஏன் நேற்று ஜிகே மணியும் அன்புமணி ஐயா ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க ஐயா, பேசியிருக்காங்க.
அது என்ன பேசுனாங்க எது பேசுனாங்கன்னு கேட்டுட்டு நாளைக்கு சொல்லட்டுமா?
சரி.
அம்மா சின்னவரை பார்க்க போயிருந்தாங்க. இது வந்து தொடக்கமா சந்திப்புன்றது தங்களின்
ஏன்பா இது கேள்வியே தப்பு. அம்மா பிள்ளைய பார்க்குறதும் பிள்ளை அம்மாவை பார்க்குறதும் சகஜமான ஒன்று தான். இது போய் கேள்வி கேட்குறீங்க.
இல்லை, அது சந்திச்சது பாமகவினர் அனைவருமே வந்து சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதன் வெளிப்பாடெல்லாம் வெளிப்படுத்தியிருக்காங்க அனைவரும். ஐயாவும் உங்களுடைய கருத்துக்காக மட்டும்தான் அனைவரும் காத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு.
காத்திருப்போம் காத்திருப்போம், காலங்கள் வந்து விடும்.
ஐயா இன்னும் 8 மாதம் தான் இருக்குது தேர்தலுக்கு. மோதல் போக்கு இன்னும் போயிட்டு இருக்குங்க ஐயா, எப்படி ஐயா பார்க்குறீங்க?
எல்லாம் தேர்தல் 4 நாள் போவோம், தேர்தலும் வரும், தேர்தலை சந்திப்போம். போப்பா.
சரிங்க.